குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம் Dinamalar நேயர்களே. பல்வேறு அரசியல் பொருளாதார பிரச்சனை அலசக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இன்று நமது சிறப்பு விருந்தினராக சென்னை மாநகராட்சியின் பாஜக உறுப்பினர் உமா ஆனந்த் வந்திருக்கிறார். வணக்கம் மேடம்.
வணக்கம்
மேடம். பரபரப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சூடான விவாதத்தில் ஒன்று கலந்துக்கிட்டீங்க. அதாவது வந்து ஹிந்தி கல்வி கற்றுத்தர வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உங்கள் மேயர் வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பக்கமாகவே அது கவர் பண்ணப்பட்டதாக நான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து அது பெரிய அளவில் கவர் ஆகாமல் அவங்க சொன்னது மட்டுமே கவர் பண்ணியிருக்காங்க. அது ஹிந்தியை வந்து நாங்கள் கற்றுத்தர மாட்டோம் அப்படின்ற ஒரு துணியில் தான் சொல்லப்பட்டிருக்கிற விஷயமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் அது என்ன நிகழ்வு நடந்தது மேடம்?
நிச்சயமாக நீங்கள் சொல்கிறது முற்றிலும் உண்மை. ஒருதலை பட்சமாக தான் அது வெளில வந்திருக்கு. அதில் எங்கிட்ட ஃபுல் வீடியோ இருக்குது, நான் அதை அனுப்பிடுறேன் உங்களுக்கு. என்னோடய ஃபுல் ஸ்பீச்சு என்ன நடந்த என்டையர் இன்டராக்ஷன். அதில் ஃபஸ்ட்டு நான் வந்து கேள்வி கேட்டது, ஃப்ரெஞ்சு மொழி கற்றுக் கொடுக்கப்படும், ஒரு MOU sign பண்ணியிருக்கோம் ஃப்ரெஞ்ச் கான்சுலேட்டோட அப்படின்னு சொன்னாங்க. வந்தது நியூஸ் ஐட்டம். அது முன்னாடி நாள் தான், எங்களோட மீட்டிங்க்கு முன்னாடி நாள் டிவியில் வந்தது, ஃப்ளாஷ் நியூஸில். ஸோ அதனால் நான் அதை கேட்டேன். நான் ஃப்ரெஞ்சு கற்றுக் கொடுக்குறேங்கிறீங்க, MOU sign பண்ணியிருக்கீங்க, ஃப்ரெஞ்சு எவ்வளோ இம்பார்ட்டண்ட் பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது. அதில் அதை விட நான் வந்து ஏற்கனவே 2 முறை கேட்டிருந்தேன். இன்னொரு கவுன்சிலர் ஒருத்தவங்களும் கேட்டாங்க, சென்னை பள்ளியில் படிக்கும் அந்த குழந்தைகளுக்கு ஆங்கிலம்னாக்க சப்ஜெக்டாக இல்லை, conversation, spoken English, writing, compositions, அதுக்கு அந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஒன்று சப்ஜெக்டாகவே அதை ஆரம்பிங்க சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா இன்னும் ஒரு கவுன்சிலர் கேட்டாங்க. நானும் கேட்டிருந்தேன், இதை சிலபஸ்லேயே ஒன்று சப்ஜெக்டாக வச்சுடுங்க அப்படின்னுட்டு. ஸோ நான் அதை தொடர்ச்சியாக அது கேட்டேன். இந்த ஃப்ரெஞ்சு படித்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஞ்ச் கான்சுலேட்டுக்கு what is the financial this thing for the corporation, இதில் அதுக்கு பதிலே வரல.
கான்ட்ரிபியூஷன்
இதில் என்ன இது, யார் இது, ஃப்ரீயா, இது நாங்கள் ஃப்ரெஞ்ச் கான்சுலேட்டுக்கு ஏதாவது காசு கொடுக்க போகிறோமா இதுக்கு, அதெல்லாம் எதை நான் கேட்டேன் அதை பற்றி. பட் அதுக்கு பதிலே வரவில்லை மேயரிடமிருந்து. அடுத்து நான் கேட்டது, ஃப்ரெஞ்சு வந்து ஒரு லிமிட்டெட் ஸ்கோப். இப்போது பெற்றோராக இருந்து பார்த்தால் நம்ம குழந்தைங்களை எந்த கோர்ஸில் படிக்க வைப்போம்?
ஸ்போக்கன் இங்கிலீஷ் போன்ற விஷயங்கள்ல
இல்லை, ஒரு குழந்தை பெருசாகிற குழந்தை என்ஜினியரிங்கோ இல்லை ஒரு இதுவோ படிக்க, மெடிக்கலுக்கு
ஆங்கிலம் தான்.
எதுக்காக அதை படிக்க வைக்கிறோம்? அந்த இதெல்லாம் அந்த குழந்தைகளோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், பணம் சம்பாதிச்சு நல்லா முன்னுக்கு வருவாங்க, அதுதானே ஸ்கோப். எந்த படிப்பாக இருந்தாலும் எது அப்போ லேட்டஸ்ட் கிரேஸோ, கம்ப்யூட்டர் வந்தப்போ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், அந்த மாதிரி எது எது குழந்தைகளுக்கு அவர்கள் பொருளாதாரத்தில் தங்களை எப்படி உயர்த்தி கொள்ள முடியுமோ அதை தான் நம்ம வந்து அதுக்கு தான் டிமாண்டே ஜாஸ்தி ஆகுது. ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் போனோன்னா இந்த பிரான்ச் இல்லைன்றாங்க. ஸோ பெற்றோராக அந்த பையன், அந்த படிக்கிற பையனோ பொண்ணோ அந்த வயசுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிடுது எந்த கோர்ஸ் படித்தா அவங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னுட்டு. சில பேர் தனிப்பட்ட முறையில் இந்த கோர்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, இதை தான் நான் படிக்கணும் அப்படின்ற அளவுக்காங்க. ரெண்டும் இருக்குது அதில். ஸோ அந்த மாதிரி படிக்க, அந்த மாதிரி தான் பெற்றோராக ஆசைப்படுறாங்க, குழந்தைகளும் ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி தான் இதுவும். ஃப்ரெஞ்சு யாராவது பெற்றோர் வந்து என் குழந்தை ஃப்ரெஞ்சு படிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு 10 பேராவது லெட்டர் கொடுத்துருக்காங்களா இவங்கக்கிட்ட? இதில் யாராவது இது ஃப்ரெஞ்சு படித்து அதில் அந்த குழந்தைங்க ஒருத்தர் பதில் கொடுக்குறாரு, யூஎன்ல டிரான்ஸ்லேட்டராக போகலான்னு. எவ்வளோ பேர் போவாங்க யூஎனுக்கு டிரான்ஸ்லேட்டராக? இல்லை ஐஎஃப்எஸ் பாஸ் பண்ணி, அந்த ஐஎஃப்எஸ் பாஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அந்த ஆங்கிலம் தேவை. ஐஏஎஸ்ஓ ஐஎஃப்எஸ்ஓ ஐபிஎஸ்ஓ அலைட் சர்வீசஸ் எதுவாக இருந்தாலும் ஆங்கில புலமை தேவை அவங்களுக்கு. ஒரு பர்டிகுலர், நான் அதுக்காக ரொம்ப படித்து ஒரு இப்போ சசி தரூர் பேசுகிறாரு அந்த மாதிரி இல்லைனாலும் அவருக்கு இருக்கிற ஒரு நாலேஜ் இங்கிலீஷ் இதில் ஒரு பாதியாவது இருந்தாகணும். அதை தான் பெற்றோரும் ஆசைப்படுறாங்க. எனக்கு பெற்றோர் அந்த எஸ்எம்சின்னு இருக்குது, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னுட்டு, அதில் மீட்டிங்க்கு வர பெற்றோர் என்னிடம் கேட்டது இதை. நான் கவுன்சிலராக ஜெயிச்ச உடனேயே கேட்டாங்க ஒரு 2-3 பேர் இந்த மாதிரி வேணும்னுட்டு. ஸோ இதுதான் என்னோட ஜிஸ்ட்டு. ஃப்ரெஞ்சு படித்து அந்த குழந்தைகளுக்கு ஃப்யூச்சரில் என்ன இது, ஒரு லாங்குவேஜ், ஒரு மொழியை கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஆளுமை. அப்போ நீங்கள் மொழியை கற்றுக்கொள்வது ஆளுமை என்றால் ஏன் அப்போ ஹிந்திக்கு எதிர்த்துக்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் எந்த மொழியாக இருந்தாலும் ஒரு மொழியை கற்றுக்கொள்வது என்பது ஒரு ஆளுமை தான். நாங்களும் அதே தான் சொல்கிறோம். அதில் திணிப்புன்றாங்க. அதில் நீங்கள், நான் ஹிந்தியை கடைசியாக தான் கேட்டேன். நான் முதல்ல சொன்ன பிரெஞ்சுக்கு பதிலாக எப்படி அது குழந்தைங்களுக்கு வேலை வாய்ப்பில் ஏதாவது இதுவாக இருக்கா? அந்த குழந்தைங்களுக்கு ஃப்ரெஞ்சு படித்து ஃப்ரெஞ்சு கான்சுலேட்டில் எல்லா குழந்தைங்களுக்கும் வேலை வந்துருமா?
இல்லை, அப்போ நீங்கள் வந்து சொல்கிறத பார்த்தா அந்த பிரெஞ்சு விஷயத்தை வந்து அவர்கள் திணிப்பதை பார்த்தால் ஒருவேளை அதில் ஊழல் நடந்திருக்குமோ அப்படின்றவங்க கூட, ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க அந்த என்னெல்லாம் செலவு செய்திருக்கிறீர்கள் இதற்காகன்னு கேட்குறீங்க, அவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்றாங்க.
டிரான்ஸ்லேஷன்
ஸோ இதில் ஏதாவது ஊழல்கள் நடந்திருக்குமா?
செலவு செய்யணும் என்ன, what is a financial implication? Agreement MOU போட்டுன்னு இருக்கீங்க, அந்த எம்ஓயூவோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது என்னன்னு தெரியணும்ல எங்களுக்கு. அதில் அடுத்து நான் நீங்கள் சொல்கிறத பற்றி நான் யோசிக்கவே இல்லை. எனக்கு வெறும் what is a financial implication.
ஃபைனான்ஷியலாக என்ன இருக்க போகிறது அதில்? ஃப்ரெஞ்ச் கான்சுலேட்டுக்கு நம்ம ஏதாவது காசு கொடுக்க போகிறோமா? அது வர ஏன் இதை கேட்டேன்னா, நான் ஆங்கில அந்த கிளாஸ் கேட்டேன் இல்லையா, எனக்கு வந்து ஒரு அந்த குழந்தை இதில் அவங்க கேட்டப்போ அந்த பெற்றோர்கள்கிட்ட நான் சொன்னது, வெளியில தான் நான் ஏற்பாடு பண்ணோம். ஸ்கூலில் இதை இந்த மாதிரி கோச்சிங், ஸ்பெஷல் கோச்சிங்காக வைக்கிறதா இருந்தாக்கா நான் பெர்மிஷன் வாங்கணும் கார்பரேஷன்லலாம். ஆஃப்டர் ஸ்கூல் ஹவர்ஸ் அந்த மாதிரி லாட் ஆஃப் ரெட் டேப்பிசம் அதெல்லாம் இருக்குது இதில். அதனால் நான் ஆக்சுவலி ஒரு ப்ரைவேட், எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 private schools, very famous schools in Chennai, அவங்கக்கிட்ட போய் கேட்டப்போ அவங்க ரெடியாக டீச்சர்ஸ் அனுப்புகிறோம் நாங்கள் இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ், கிராமர், இது ரிட்டன் இங்கிலீஷ், ப்ரொனன்சியேஷன், அது எல்லாமே நாங்கள் ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்குறோம். எங்கே வரணும் என்னன்னு. ஸோ நான் வந்து ஒரு 2-3 பேர்கிட்ட அங்கே தேட வேண்டியிருந்தாச்சு. அந்த இடத்துல ஒரு டிரைவிங் ஸ்கூல் ஒன்று அவர் கொடுக்குறேன்னார், டிரைவிங் ஸ்கூல் என்னோட இடத்துல பிளாக் போர்டெலாம் இருக்குமா கொடுக்க. ஸோ நான் பேரண்ட்ஸ் கிட்ட கேட்க வேண்டியிருந்தது, ஆஃப்டர் ஸ்கூல் ஹவர்ஸு நீங்கள் குழந்தைங்களை அனுப்புறதுக்கு தேவர் கீன், நாங்கள் கொண்டு விடுறோம் குழந்தைங்களை கற்றுக்கட்டும் அப்படின்னு அந்த அளவு ஒரு உற்சாகம் இருந்தது அவங்க கிட்ட.
ஆனால் பிரெஞ்சுக்கு இந்த வரவேற்பு இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
வரவேற்பு இருக்கிறதோ இல்லையோங்க, இது என்ன ஃப்ரெஞ்சு வந்து இப்போது ஆங்கிலம் நான் ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணேன்னா, அந்த குழந்தைங்க ஒரு இது ஃபுல்லாக கற்றுக் கொடுக்கணுங்கிறதுல அந்த குழந்தைங்களுக்கு ஒரு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் அந்த குழந்தைங்க இது படிச்சிச்சுன்னா அவங்களே அவங்களால அவங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவலே வேற மாதிரி இருக்கும். அதில் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். அவங்களோட எங்கே போனாலும் higher studies, graduation, post graduation, எங்கே போனாலும் அவங்களோட தன்னம்பிக்கை இந்த மீதி இடத்துல ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லேருந்து வர சில்ட்ரனுக்கு ஈக்குவலாக இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு பெற்றோரும் சந்தோஷப்பட போகிறாங்க. எதுக்காக ப்ரைவேட் ஸ்கூலில் போடுறாங்க? பாதி பேர் ஆங்கில வழி கல்வி வேணும் தானே ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகிறாங்க, என் குழந்தை இங்கிலீஷில் பேசுது அப்படின்னுட்டு. அதில் ஸோ அந்த மாதிரி இருக்கச்சு இதை ஒரு சப்ஜெக்டாக வைங்கன்னு நான். ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் வேண்டாம், நீங்களே ஒரு சப்ஜெக்டாக வைங்க, வாரத்தில் ஒரு 2 நாள் கிளாஸ் எடுக்க சொல்லுங்கள். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மேயர் அதுக்கு இதெல்லாம் இருக்குது ஏற்கனவே, எனக்கு தெரியும் எந்த லெவலில் இருக்குதுன்னுட்டு. நான் அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் இருக்கேன்ல, என்னோட இதில் காலையில் ப்ரேயர்ஸுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் சொல்வாங்க அப்படின்னுட்டு, அதுவும் இதுவும் ஒன்றாயிடுமா? ஒரு சப்ஜெக்டாக படிக்கிறது எப்படி? கிளாஸ் ரூமில் உட்காந்து ஒரு எக்ஸ்பர்ட் டீச்சர் அங்கே வந்து அவங்கள எழுந்து நின்று படிக்க சொல்லி, அது நியூஸ் பேப்பர் படிப்பாங்க, அதுவும் படிக்க சொல்கிறோம் நாங்கள், அதுவும் படிக்கிறாங்க யங் வேர்ல்டெல்லாம். அதில் நானும் கவனித்தேன் அதை. ஆக்சுவலி நான் வாலண்டியர் கூட பண்ணாங்க. நீங்கள் ஒரு நாள் அந்த கிளாஸ்க்கு என்னை கூப்பிடுங்க, நானும் வரேன் அப்படின்னுட்டு அந்த குழந்தைங்களை சும்மா கூப்பிட்டு படிக்க வச்ச நான் புக்ஸ் வாங்கி கொடுத்துருக்குறேன் அந்த குழந்தைகளுக்கு, அந்த ஸ்கூலுக்கு. அந்த லெவல்லேருந்து நான் அமெரிக்கா போனப்போ வேறு வாங்கிட்டு இருந்தேன். அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு அந்த ஸ்கூலில் தான் கொடுத்துருக்கேன். அந்த குழந்தைகளோட பெற்றோர் அவர்கள் ஆசைக்கிணங்க அட்லீஸ்ட் இதெல்லாம் நான் அன்னைக்கு எஸ்எம்சி மீட்டிங்கில் கூட கேட்டேன், லைப்ரரி யூஸ் பண்ணுறாங்களா, அந்த புக்ஸை படிக்கிறாங்களா குழந்தைங்கன்னு. அந்த ஹெட்மிஸ்டர் சொன்னாங்க, நல்லா படிக்கிறாங்க மேடம், ரொம்ப ஆசையாக படிக்கிறாங்க. இன்னொன்று கூட நான் அந்த பெற்றோர்களுக்கு சொன்னேன், அவங்க கேட்டப்போ ஒரு நாள் நைட்டு டிவியில் இந்த இங்கிலீஷ் சேனல்ஸ் வருது இல்லையா, அதை போட்டு அதை கேட்க சொல்லுங்கள். அதை எப்படி ஸ்லோவாக ரெக்கார்ட் பண்ணி வேணால் அவங்களுக்கு அந்த ப்ரொனன்சியேஷன் எப்படி இருக்குது என்னன்றதெல்லாம் பாருங்கள். தெரியாத ஒரு வேர்டு வந்தால் சொல்லியிருந்தால் அதை அண்டர்லைன் பண்ணிவிட்டு அதை வந்து அவங்களையே டிக்ஷனரியை தேடி இது பண்ணுங்க.
இப்போ இல்லை, இது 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 ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கீங்க, இப்போ ஹிந்தியும் நீங்கள் வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஹிந்தி அதாங்க கடைசியாக நான் சொன்னேன்.
ம்
நான் எதுக்கு சொன்னேன்னா, இதெல்லாம் முடிச்சுட்டு நான் சொன்னேன், நீங்கள் ஃப்ரெஞ்சு எடுக்கிறேன்றீங்க, காங்கிரஸ்காரங்களை கேட்டால் லாட்டின் கற்றுக் கொடுங்கன்னு வாங்க அவங்க.
ம்
என்ன கேட்டால் நான் ஹிந்தி கற்றுக் கொடுங்கன்னு சொல்லுவேன்.
ம்
ஏன்னா ஹிந்தி வந்து இங்கே மீதி அயல் பயணிகளுக்கு சென்றால் சென்னை சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீசஸ்க்கெல்லாம் போனாக்க அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வெளி மாநிலங்களுக்கு சென்றால் ம் ம்
இங்கே சென்னை தமிழ்நாடை தாண்டிட்டா எங்கே போனாலும் அது அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்றதுக்காக அது கற்றுக் கொடுத்தா நாங்கள் ஃப்ரீயாகவே ஹிந்தி பிரச்சார சபாவில் கற்றுக் கொடுப்பாங்க.
இல்லை, இதெல்லாம் நீங்கள் சொன்னாலும் கூட பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சி தொடர்ந்து வந்து திமுக விமர்சனம் செய்து வருவதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் அதே கூட்டத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களை வந்து நீங்கள் பாராட்டியும் பேசியிருக்கீங்க.
ஆமாம், அதுதான் சொல்ல வரேன்.
அதுக்கு என்ன காரணம்?
You must understand that. இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் பேசிட்டு நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, BJP is a party with a difference. எங்கே நல்லது நடந்தாலும் அதை நாங்கள் ஒத்துக்கொள்வதற்கு எங்களுக்கு மனோதைரியம் இருக்கிறது. எங்களுக்கு அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாத நடுநிலைமையுடன் எங்களால் எங்கள் எதிர்கட்சிகளில் உள்ள நல்ல குணங்களையும் நல்லதுகளையும் அக்செப்ட் பண்ணி அதை ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு பக்குவம் எங்களிடம் இருக்கிறது. அதுதான் நான் சொன்னேன். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கலைஞரோட இது கூட நான் ஏன் இதை சொல்கிறேன்னாக்க, இப்போ ராஜ்பவனில் நான் சீஃப் மினிஸ்டரை பார்த்தப்போ அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. என்ன பேசினார் உங்களிடம் முதல்வர் அப்படின்னுட்டு. ஃப்ராங்காக நான் இதை சொல்கிறேன், எனக்கு ரொம்ப மனதுக்கு ரொம்ப க்ளோஸான விஷயம் இது. நான் வந்து என்னோட வார்டில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட்டை, லேக்வியூ ரோடுன்னு இருக்குது, அங்கே பப்ளிக் ஹெல்த் சென்டர் இருக்குது. அதை ஆரம்பித்தவர் ஒரு MC சுப்பிரமணியம்னு ஒரு காந்தியவாதி, ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர், எல்லாம் பழைய இதில் கல்யாணமே பண்ணிக்கல அவர். அந்த காலத்தில் மாம்பலம் எப்படி இருந்தது என்று எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்துல ஏழை மக்களுக்கு மருத்துவ வசதி குறைந்த செலவில் கிடைக்க வேண்டும் அப்படின்னுட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு உயர்ந்த நோக்கோடு அவர் ஆரம்பித்தார். அதை இன்றைக்கு அது வளர்ந்து நிற்கிறது. கிட்ட 1950s ஆரம்பித்தது அந்த இன்ஸ்டிடியூஷன். அதில் அப்படிப்பட்ட இன்ஸ்டிடியூஷனு நிறைய பேருக்கு இன்னைக்கு இப்போ வர தலைமுறைக்கு அவரை பற்றி தெரியாது. இப்படியும் ஒருத்தர் இருந்திருக்கிறார் அப்படின்னுட்டு அந்த பகுதியில் அந்த மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக அந்த ரோடை MC Subramaniam ரோடுன்னு மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எனக்கு அதை பற்றி ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக, ஏன்னா இப்படி ட்ராப் ஆஃப் the ஹேட்டில் Kalaignar bus stand, அண்ணா இது, இவங்க எல்லாமே அந்த மாதிரி பேரை வச்சுட்டு போகிறாங்க. இதில் நம்மளோட சுதந்திர போராட்ட வீரர்கள் வீரவாஞ்சிநாதன் பேர்லேயோ இல்லை கட்டபொம்மன் பேர்லேயோ வேலு நாச்சியார் பேர்லேயோ வஉசி அவர்கள் பேர்லோ இல்லை வாஞ்சிநாதனோ அந்த மாதிரியே திருப்பூர் கொடிக்காத்த குமரன் பேர்லேயோ, கடைசியாக தேவரையா இதெல்லாம் ஏதாவது ஒன்று இடத்துல எப்படியாவது எங்கேயோ ஒரு மூலையில் வச்சுட்டு எடுத்ததுக்கெல்லாம் இங்கே என்னென்ன இருக்குது ஏரியாஸ் ரோடு பாருங்கள். உடனே இவருக்கு உடனே அவர் சீஃப் மினிஸ்டர் மனசு வச்சாதான் நடக்கும் அப்படிங்கிறதுனால நான் அவருக்கு ஃபோன் பண்ணி அவர் ஆஃபீஸில் கேட்டப்போ யாரை பார்க்கணுன்னு என்னை கைட் பண்ணி சொன்னாங்க. அதுக்கு நன்றி கூறினேன். எனக்கு இந்த ஆஃபீஸரை போய் பாருங்கள், அவங்களே ஃபோன் பண்ணுவாங்க. ரொம்ப மரியாதையுடன் எனக்கு உடனேயே ஒரு பதில் கிடைத்தது. இந்த ஆஃபீஸரை போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னுட்டு மா செக்ரட்டரி மிஸ்டர் கார்த்திகேயன் IAS. அதனால் நான் அவர் ஆஃபீஸ்லேருந்தே எனக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் கொடுத்து என்னை வர சொன்னாங்க. ஸோ என் மனுவோடு போனேன். அது ஒரு கோரிக்கை வைத்தேன் நான். அந்த MC Subramaniam அது ரொம்ப நாளாக பெண்டிங்னு. அடுத்து அதோடையே சேர்த்து இந்த கோல்டன் குவாட்ரிலேட்டரல் தங்க நாற்காலி சாலை, நால்வழிச்சாலை ஆரம்பித்து வைத்தவர் எங்களுடைய வாஜ்பாய், அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். அவர் ஒரே அந்த ஒரு டேர்ம் இருந்த ஒரு டேர்ம்லேயே 50 ஆண்டு 60 ஆண்டு கால காங்கிரஸ் செய்யாததையெல்லாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதில் அதுதான் ஃபஸ்ட்டு தலையாயது. அதுதான் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர், குஜராத்லேருந்து பெங்கால் வரைக்கும் இன்றைக்கு வழி வழி என்று காரில் சுமோவில் ஒரு எஸ்யூவியில் எல்லாருமே ட்ராவல் பண்ணுறோம். மெயின்லி அரசியல்வாதிகள். அவங்க ட்ராவல் பண்ணச்ச ஒவ்வொரு வாட்டியும் 108 வாட்டி நம்ம சொல்கிறோம் இல்லையா, 108 வாட்டி அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுக்கு நன்றி, அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுக்கு நன்றி என்று கூறிக்கொண்டே அவர்கள் பயணிக்க வேண்டும். ஸோ அதனால் நான் கேட்டேன், அதில் ஏதாவது ஒரு ரோடு, GST ரோடோ நார்தன் ட்ரங்க் ரோடோ, ஒரு செக்ஷனுக்கு அடல் பிஹாரி வாஜ்பாய் சாலை என்று பெயர் வையுங்கள். அந்த மந்திரி சபையில் நீங்களும் அங்கம் வகித்தீர்கள் அப்பொழுது. அடுத்து நான் சொன்னது என்னுடைய மேற்கு மாம்பலம். அங்கே வந்து மேற்கு மாம்பலம் என்றாலே ஞாபகம் வருவது ஆன்மீகம்தான். தடுக்கி விழுந்தா ஒரு மாரியம்மன் கோயில், ஒரு பிள்ளையார் கோயில், ஒரு கிருஷ்ணர் கோயில், இதற்கும் மேலே அயோத்தியா மண்டபம் ஐகானிக். அதுதான் அந்த இடத்துல. எங்களுக்கெல்லாம் அயோத்தியானாலே ஞாபகம் வருது லால்கிருஷ்ண அத்வானி அவர்கள் தான். 2 எம்பிகளுடன் ஆரம்பித்து இன்றைக்கு 3வது முறை நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியை பிடித்திருக்கிறார். இதற்கெல்லாம் ஒரு வித்திட்டவர் எங்களுடைய மாண்புமிகு லால்கிருஷ்ணன் அத்வானி அவர்கள் தான். அவர் பேரில் வெஸ்ட் மாம்பலம்னு என்ன, அது என்ன வெஸ்ட் மாம்பலம் ஈஸ்ட் மாம்பலம்னு இருக்கா? இல்லை இல்லை. அதனால் அது லால்கிருஷ்ணன் அத்வானி நகர் என்று மாற்றிக் கொடுங்கள் அப்படின்னுட்டு இந்த கோரிக்கையெல்லாம் மனுவாக எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன் நான் அவர்கிட்ட. ஸோ அதுக்காக நன்றி கூறினேன்.
கண்டிப்பாக. இப்போ இன்னொரு விஷயம், இப்போ பரபரப்பாக சென்னையில் நம்ம பார்த்தோம்னா ஃபார்முலா கார் ரேஸ் நேற்று உதயநிதி ஸ்டாலின்லாம் வந்து பார்வையிட்டார், அந்த இடத்தையெல்லாம் பார்வையிட்டார். அவர் உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் ஆர்வத்தின் காரணமாக தெற்காசியாவிலேயே முதல் முறையாக பல கோடி ரூபாய் செலவில் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பயங்கர ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அங்கே வந்து பார்க்குறாங்க. இப்போ ஃபார்முலா பற்றி, ரேஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
எனக்கு வந்து இதில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் கூறியது ஞாபகம் இருக்கிறது. கும்பி எரியுது கூட இருக்குது, தேரோட்டம் ஒரு கேடா தியாகேஷா அப்படின்னு கேட்டார் அவர்.
குடல் கருகுது.
இப்போ அதை அவர் பேரனுக்கு சொல்லணும் போல இருக்குது. இதில் ஒன்று, இந்த ஆட்சியில் எல்லாமே ஏறியிருக்காங்க.
இதுவாகட்டும், இபி பில்லாகட்டும், மின்சாரமாகட்டும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஆகட்டும், இப்போ கார்பரேஷன் ப்ரொஃபஷ்னல் டேக்ஸ் ஆகட்டும், எல்லாமே டபுள் த்ரிபிள் அப்படியெல்லாம் போய்கிட்டுருக்கு.
மின்சாரம்.
ஒரு சராசரி ஒரு நடுத்தர குடும்பம் குறைந்தது 70,000 இல்லாமல் ஒரு கம்ஃபர்டபுள் லைஃபே வாழ முடியாதுன்ற நிலைமைக்கு இவர்கள் தள்ளி. இதே இவர்கள் எடப்பாடியார் ஆட்சி செய்கின்ற பொழுது தெருக்கு வந்து ஓலம் போட்டவங்க. எடப்பாடியை ரிசைன் பண்ணணும், நாங்கள் எல்லாத்துக்கும் ட்ராப் ஆஃப் the ஹேட்டில் ரிசைன் பண்ணணும்லாம் பேசினாங்க. இவர்கள் ஆட்சியில் இன்றைக்கு அதுக்கு செலவழிக்கிற பணத்தில் இவங்க இதில் போதை பழக்கம், அதுக்கு ஏதாவது தடுப்பு இதுக்கு பண்ணலாம், கவுன்சிலிங் இதில் இது இல்லைன்னு யார் கேட்டாங்க? இப்போ இதனால் என்ன இது யாரோ ஒருத்தருக்கு ஒரு இது என்ன ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷனுக்கு சொல்லுவாங்க, அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது, மேரி அண்டாய்னட் சொன்னதாக சொல்லுவாங்க, let them eat cakes அப்படின்னுட்டு. சாப்பாடுக்கு ரொட்டி இல்லை பால் இல்லைன்னப்போ let them eat cakes அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மான்னுட்டு. இதுக்கும் அதுக்கும் ஒப்பிட்டு தான் பார்க்க வேண்டும். இதில் இது தேவையில்லாத ஒரு ஆடம்பரம்.
இல்லை, இது வந்து ஒரு விளையாட்டுத் துறையில் வந்து உலக அரங்கில் வந்து தமிழகம் வந்து பிரபலமாக, ஏன்னா ஏற்கனவே செஸ் போட்டி நடத்துனாங்க. அதே மாதிரி இது வந்து உலக அரங்கில் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து பேசக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கலாம் இல்லையா அது?
தேவையா தேவையில்லையா, அதுதான் அத்தியாவசியமா அவசியமா, அதை பாருங்க. இதில் இதுக்கு செலவழிக்கிற பணத்தில் இன்னொன்று நான் கேட்குறேன். இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இப்போ நீட்டுக்கு இது பண்ணுறாங்க, அதில் பாஸ் பண்ண நேற்றைக்கு பார்த்தாக்கா ஒரு இது குறவர் குடும்பத்திலிருந்து ஒரு குழந்தை, இன்னொரு இடத்துல குழந்தை ஃபஸ்ட் டைம் அந்த கிராமத்திலேயே ஒரு குழந்தை ஃபஸ்ட்டு டாக்டருக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ எல்லா குழந்தைகளுக்கும் அவர்களுடைய படிப்பு செலவை ஏற்றுக்கொள்ளலாமே. இதுக்கு செலவழிக்கிற பணத்தில் அந்த தமிழ்நாடு ஸ்டேட் ஃபுல்லாக எடுக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் நீட்டில் பாஸ் பண்ணுறதே இந்த மாதிரி குழந்தைங்க தான். இந்த மாதிரி குழந்தைகளோட படிப்பு செலவை ஏற்றுக்கலாமே. இதில் எது முக்கியம்?
கண்டிப்பாக. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து முருகரை பற்றியெல்லாம் வந்து பல்வேறு விமர்சனங்கள், கருப்பூர் கூட்டம் வந்து அந்த கந்தசஷ்டி கவசத்தை விமர்சனம் செய்து, அப்புறம் எல்முருகனோட வேல் யாத்திரை போன்ற நிகழ்வுகள், அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்களே வேலை வைத்து கொண்டிருந்த நிகழ்வு, இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு இப்போ வந்து போன வாரம் 2 நாட்களுக்கு பிரம்மாண்டமாக பழனியிலே வந்து மாநாடு, முத்தமிழ் முருகர் மாநாடு நடைபெற்றிருக்கிறது. இது வெற்றியா தோல்வியா?
ஃபஸ்ட்டு எப்படி நீங்கள் வெற்றி தோல்வின்னு டிட்டர்மின் பண்ணுறதுக்கு இது என்ன கேமா? இது எதனால் இதை வெற்றியா தோல்வியாக டிட்டர்மின் பண்ணுறோன்னு சொல்கிறீங்க? என்னை பொறுத்தவரை இதுவும் தேவையில்லாத ஒன்று. ஃபஸ்ட்டு இது எந்த விதத்தில் அவங்க ஆர்கனைஸ் பண்ணாங்க, யார் இதை ஆர்கனைஸ் பண்ணது, எதற்காக? ஃபஸ்ட்டு யார், எதற்காக, ஏன், இந்த மூணு கேள்விக்கு எப்படி இதை நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்கள். இதில் நீங்கள் சொன்ன மாதிரி சனாதன தர்மத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னு பேசியவங்க கந்தர் சஷ்டி கவசத்தை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்தினார்கள். அவர்கள் மேல் எந்த ஆக்ஷனும் இல்லை. அடுத்து சுகி சிவம், அங்கே இருப்பதே முருகன் இல்லைன்னாரு, அவரை மேடையில் உட்காத்தி வச்சுருக்கேன். இதில் என்ன உங்களோட ஏமு? இதில் எதற்காக இதை செய்தீர்கள்? முருகனுக்கு என்ன தீசஸ் பண்ணுறதுக்கு இது என்ன? அதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்ணியிருக்கணும்? சுப்பிரமணிய புஜங்கம் அதை எடுத்து சொல்லி அதோட அர்த்தத்தை எடுத்து சொல்லி அதனோட விளைவுகள், அதை அந்த ஸ்லோகத்தை சொல்வது, அதே கந்தர் சஷ்டி கவசம், அதை சொல்வதனால் ஏற்படும் விளைவுகள் சயின்டிஃபிக்காக ஹார்வர்ட் மீதி ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்லாம் இந்த ஸ்லோகத்தெல்லாம் படித்தா என்ன எஃபெக்ட் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, அதை பற்றி தீசிஸ் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு இவங்க பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்க யார் அதை கண்டக்ட் பண்ணுறாங்க, யார் இதை செய்வது? இந்த மாநாடை இது ரெஜிஸ்டர்டா?
அறநிலைத்துறை தானே பண்ணுறாங்க இதை.
ரெஜிஸ்டர்டா அறநிலையத்துறை எப்படி எங்கிருந்து பணம் வந்தது அவர்களுக்கு? இது 70 பக்க அறிக்கை கொடுத்துருக்கார் கமிஷனர். விஐபிசி யார் யார் வராங்க, அவங்களுக்கு ஒரு இன்சார்ஜ், ஒரு ஆஃபீஸர் எங்கே தங்க வைக்கப்படுகிறாங்க. இதில் நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். இதில் ஒரு இந்த டெம்பிள் இஷ்யூஸை ஹேண்டில் பண்ணுற பெஞ்சில் ஒரு ஜட்ஜு, அவர் ஒரு கெஸ்ட்டு. நான் அவரை பற்றி சந்தேகப்படுகிறேன். நான் HRNCயை சந்தேகப்படுகிறேன். எதற்காக அந்த ஜட்ஜை கூப்பிட்டீங்க நீங்கள்? அடுத்து அவரை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆஃபீஸர் யார்? லீகல் டிபார்ட்மெண்ட் ராஜான்னுட்டு ஒரு ஆஃபீஸர், அவர் கவனிச்சுக்கிறதுக்கு இன்சார்ஜ். அப்போ நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்களா? ஜட்ஜி இன்ஃப்ளூயன்ஸ் ஆறாருன்னு நான் சொல்லலை, பட் நீங்கள் எஃபர்ட்ஸ் எடுத்திருக்கீங்க. HRNCயோட நோக்கம் சந்தேகத்துக்குரியது. இதில் ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா? M3 மாநாடு ரெஜிஸ்டர்ட் சொசைட்டி, அது ரெஜிஸ்டர்ட் ஃபவுண்டேஷனா? அதுக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட்டு, அதுக்கு எங்கேருந்து பணம் வந்தது, அதுக்கு எப்படி பணம் வந்தது உங்களுக்கு? செக்கா இதுவா?
இல்லை, மலேசியாவில் ஏற்கனவே இது போல முருகர் மாநாடு நடைபெற்றிருக்கிறது. அதை ஒட்டி இதை நடத்தியிருக்கிறார்னு சொல்லப்படுகிறது இல்லையா?
மலேசியாவில் நான் நடத்தலாங்க, இவங்க நடத்தினாங்களா அதை?
ம்
அங்கே போய் மலேசியாவில் ஏதோ அது வேற கண்ட்ரி, அது அந்த முருக பக்தர்கள் அங்கே ரொம்ப ஜாஸ்தி.
ம்
முருகன் அங்கே அன்னைக்கு அங்கெல்லாம் வந்து ஆடி கிருத்திகை சஷ்டி எல்லாத்துக்கும் நேஷ்னல் ஹாலிடேயே. இங்கே அப்படி இருக்கா? இல்லையே. நீங்கள் மேடை ஏறி முருகனை எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ, முருகனோட தாய் தந்தையரை எப்படி அவமானப்படுத்த முடியுமோ, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் வந்து செக்யூலர், நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா அறநிலையத்துறைன்னுட்டு, கவர்மெண்ட் is secular thing. அவங்க எப்படி ஒரு ரிலிஜனுக்கு எடுப்பாங்க? கான்ஸ்டிடியூஷன் படி அது அகெயின்ஸ்ட் ஆச்சே.
ம் இல்லை, நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
அதில்
இந்த அரங்கத்திலேயே ஒரு இந்து தலைவர் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே அவர் சேகர் பாபு கூட உட்கார்ந்து அந்த மாநாடை வந்து பார்த்து கொண்டிருந்தார்.
அது அந்த தலைவரை நீங்கள் கேட்க வேண்டும்.
அல்ல, இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க, இந்து அமைப்புகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. ஆனால் சிலர் வந்து ஆதரவு தெரிவித்து தான் இருக்காங்க அந்த மாநாட்டுக்கு.
சரி, அது அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. பட் என்ன எங்களை பொறுத்தவரை இதுதான் பாமர சுகி சிவம். முதல்ல அவரை எப்படி உட்காத்தி வைக்கலாம்? அவங்க என்ன ரிசர்ச், என்ன அவங்களோட நோக்கம் இதில்?
இவங்க ரெசல்யூஷன்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல இவங்களுக்கு ரைட் இருக்கா? ஃபஸ்ட்டு இந்த மாநாடு எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு நான் கேட்குறேன். எப்படி பணம் வந்தது? பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா? பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பணம் வந்ததா? எவ்வளோ வரவு வந்தது? எவ்வளோ செலவழிச்சிருக்கீங்க? நீங்கள் அந்த ரெசல்யூஷன்லாம் பாஸ் பண்ணியிருக்கிறத பார்த்தா அது வருஷா வருஷம் இந்த போட்டி பண்ணுவோம், இதுக்கு ப்ரைஸ் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ எவ்வளோ கலெக்ட் ஆச்சு உங்களுக்கு? இந்த மாநாடு செலவு போக அப்போ மிச்சம் எவ்வளோ இருக்குது? வருஷா வருஷம் பண்ணுவேன்றீங்க. ஒயிட் பேப்பர் வர வேண்டாமா இதை பற்றி? எங்களை நான் கேட்குறேன், இதே அறநிலையத்துறை அவங்க தானே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதே அறநிலையத்துறை உங்கள் கிராமத்தில் ஒரு சிதிலமடைஞ்ச ஒரு புராதனமான கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கோயிலை அந்த ஊர் மக்கள், என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். என்னுடைய ஊரில் சிவன் கோயில், பெருமாள் கோயில், ஒரு அம்மன் கோயில், மூணுமே, அது மூணுமே ரொம்ப கேட்பாரற்று ரொம்ப மோசமாக இருந்ததில் ஒவ்வொரு கோயிலாக நாங்கள் ஊர் மக்கள் எடுத்துக்கொண்டு இந்த உலகம் முழுக்க இருக்கும் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்களை கான்டாக்ட் பண்ணி ஒவ்வொரு கோயிலாக புனரமை இப்போ நிறைய பேர் அதை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இதில் அவங்க ஃபஸ்ட்டு நாங்கள் பர்மிஷன் கேட்கணும் இவங்களை, HRNC இதை பண்ணலாமா அப்படின்னுட்டு. என்னமோ இவங்க எங்களுக்கு வச்ச கோர்ட்டே இவங்களுக்கு எந்த ரைட்டும் இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்புறம் எதுக்கு இவங்ககிட்ட பர்மிஷன் இல்லாமல் நான் ஆரம்பித்தேன்னா உடனே என் மேலே கேஸ் போட்டு உள்ளே தூக்கி போடுறது. இப்போ நீங்கள் இவ்வளோ அட்டூழியம் பண்ணுறீங்களே, உங்கள் மேலே கேஸ் போட்டால் நீங்கள் வாய்தா வாங்கிக்கிறீங்க கோர்ட்டில்.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க இது வந்து இந்த மாநாடு வந்து
செக்கு மூலமாக முதல்ல அவங்க அந்த கோயிலை பண்ணனா அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், அவங்கக்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடணும், என்னமோ நம்ம அடிமை மாதிரி இவங்கக்கிட்ட அந்த HRNCயில். அடுத்து பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் இப்போ இவங்களை கேட்குறேன், பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிங்களா? எங்களுக்கெல்லாம் கேட்குறீங்கல்ல 100 கேள்வி. பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிங்களா? எவ்வளோ பணம் வந்தது? என்னமோ இவங்க கொடுக்குற மாதிரி, இவங்க ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் நம்ம பப்ளிக்கோட காசுல நம்ம கட்டுவோம். என்னமோ இவங்க காசை போட்ட மாதிரி வருவாங்க. ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு காசே கிடையாது, எல்லாம் அந்த தெய்வத்துக்கிட்ட அந்த கோயிலில் கபாலியின் காசு, பார்த்தசாரதியின் காசு, முண்டகன்னியின் காசு, இது அதுலேருந்து தானே தண்ணியே குடிக்கிறாங்க இவங்க. அந்த தெய்வத்துக்கிட்டேன்னு வர காசுலேருந்து தானே அவங்கள்ட்ட தெய்வத்துக்கிட்டேன்னு காசு எடுத்து தானே தண்ணியே குடிக்கிறாங்க.
நீங்கள் வந்து இவ்வளவு குற்றச்சாட்டு இல்லை, இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனால் வந்து திகாவோட தலைவர் வந்து கி வீரமணி வந்து இந்த மாநாடின் மூலமாக சனாதனத்தை வளர்ப்பதற்கு தான் நடைபெறுகிறது. ரெண்டு விஷயத்தை நான் வந்து ரெண்டு தீர்மானங்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். ஒரு தீர்மானம் வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து மாணவர்கள்லாம் சொல்லி தருவோன்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது தீர்மானம் வந்து இப்போ கல்லூரிகள், அதாவது அறநிலைத்துறை நடத்துகிற கல்லூரிகள் பள்ளிகள்லாம் போயிட்டு முருகர் பெருமையை வந்து பேசுவதாக சொல்லியிருக்காங்க. இரண்டு விஷயம் வந்து சனாதனத்தை பரப்புவதற்காக திமுக செயல்படுகிறது, சேகர் பாபு செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டு அவங்க கூட இருக்கின்ற வீரமணியே வைத்திருக்கிறாரே.
இதை எப்படி நம்புறது? அவர் வீரமணி சொல்வதை எதுக்காவது ஏற்றுக்கணுமா? அவர் சொல்கிறதெல்லாம் நம்பணுமா? அவர் நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழறா மாதிரி அழுன்னு சொல்லல. அப்படிப்பட்ட ஒரே பின்னி பிணைந்தவர்களாச்சு அவங்களாம். அவங்க அதுலேருந்து தானே வந்தோன்றாங்க. அது இப்போ வீரமணி சொல்லியிருக்காரு இல்லையா, நான் அவர்கிட்ட திருப்பி கேட்குறேன். அவர் யாரை வந்து கொண்டாடுறாங்க அவங்க? அவர் வந்து தமிழ் தங்கத்தட்டில் வைத்த இதுனாரு, தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி. நான் அதுக்கு என்ன சொல்ல போகிறார் அவர்?
அப்புறம் என்னத்துக்கு இவங்களோட இருக்காங்க? தமிழ் தானே இவங்களுக்கு மூச்சு. இது எல்லாமே ஃபுல் ஆஃப் கான்ட்ரடிக்ஷன் தான். அவங்க வந்து முதல்ல பப்ளிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ட் மெமரி, எதுவுமே இல்லைன்னு நினச்சோங்க. நான் முருகனை பற்றி, நீங்கள் உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லைல்ல, நான் முருகனை பற்றி ரிசர்ச் பண்ணால் என்ன, திருமுருகாற்றுப்படை பண்ணா என்ன, அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அப்போது நக்கீரனோட தமிழ் சங்கம் அதெல்லாம் சிவனே வந்து சொன்னது, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்மைன்னு ஒத்துக்கிட்டு அப்போ யாராவது ஒருத்தர் ஒத்துக்கங்க அதில். எங்களுக்கு அப்போ எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுக்கும் அப்புறம் ஏன் போய் ஃபஸ்ட்டு உட்காந்துக்கிறார் அவர் எல்லா திராவிட மேடையிலையும், திமுக மேடையில்?
கண்டிப்பாக.
இதனால் நீங்கள் இப்போ கேட்டிருக்கீங்க இல்லையா, அந்த கேள்வி கேட்டிருக்காரு இல்லையா, அதனால் எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்ல போகிறார் அவர்.
ம். இல்லை, அவர் வந்து ஸ்டாலின் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார், சேகர் பாபு மட்டும்தான் இது போன்ற விஷயங்கள். அதான் வந்து நெடுஞ்செழியன் ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, நீ அறநிலையத்துறை அமைச்சர்னா 6 படி மரக்கா அரிசி வந்துச்சுன்னா, நெல் வந்துச்சுன்னா 6 மரக்கா அரிசி என்ன செலவு, அது மட்டும்தான் பார்க்க வேண்டியது அறநிலையத்துறை அமைச்சர். அவர் போய் பரப்புதல் பண்ண வேண்டியது வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காரு அவர். அதே அறிக்கையில் இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
நிறைய இருக்குது, நிறைய செய்யக்கூடாததெல்லாம் இருக்குது.
ம்.
அதில் ரூல் படி இவங்க இது பண்ணாங்கனாக்க இது எல்லாமே தவறு. அவர் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு இதில் அப்போ அவங்கள ஆக்ட் பண்ணி எப்படி அவரை கேட்க சொல்லுங்கள் வீரமணியை. நான் இப்போ கேட்ட அதே கேள்வியை அவர் ஸ்டாலினிடமும் அறநிலையத்துறை அமைச்சரிடமும் கேட்கட்டும். அவர்.
கண்டிப்பாக மேடம், இங்கே பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்து மிக்க மகிழ்ச்சி. நன்றி மேடம். நேயர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.